நாங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்பியவுடன் கடவுளை வணங்குவது போல் இந்த சபையில் மலையக தோட்ட தொழிலாளர்களின் இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தோட்ட தொழிலாளர்களின் மலையக மக்களின் வாக்குகளினால், பெருமளவிலான வாக்குகளினால் இந்த பாராளுமன்றத்திற்கு வந்து எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் லஞ்ச ஊழலுக்கும் சென்றுள்ளார். இந்த மலையக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை இருநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கு எதிராக இவர்களது எதிர்கால அரசியல் தங்கி இருப்பது மலையக தோட்ட தொழிலாளர்களின் கையில். இந்த எதிர்க்கட்சியினரிட இந்த செயல் திட்டத்திற்கு எதிராக மலையக மக்கள் இன்று வீதியில் இறங்கி சாபம் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு கிடைக்கும் இந்த இருநூறு ரூபாய்க்கு கூட நீங்கள் தடையாக இருக்க வேண்டாம், எதிர்காலத்திலும் நாங்கள் அனுர அரசாங்கத்துடன் தான் இருப்போம் என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டமானது உண்மையிலேயே மலையகத்தில் வாழும் தொழிலாளர்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு வரவு செலவு திட்டம். ஏன் நாங்கள் அதை கூறுகின்றோம் என்றால், வரலாற்று ரீதியான வெற்றியை மலையக மக்கள் பெற்றுள்ளார்கள். அதுதான் வரவு செலவு திட்டத்தில் இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுத்தது. இந்த வெற்றியை மலையக மக்கள் பெற்றுள்ளார்கள். இந்த வெற்றி மலையக மக்களுக்கு சார்ந்தது போலவே இது தொடர்பாக சென்ற வரவு செலவு திட்டம் ஆரம்பித்த முதல் நாள் ஜனாதிபதி அவர்கள் இந்த சபையில் மலையக மக்களின் சம்பள அதிகரிப்பு எப்படி நடக்கப் போகின்றது என்பது தொடர்பாக இந்த சபையில் பேசும்போது, இன்று மலையக மக்கள் பெற்றுக்கொள்வது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய். அந்த ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா ரூபாவுடன் கம்பெனிகளிடம் பேசி கம்பெனி கம்பெனிகளிடமிருந்து கிடைக்கப்பெறுவது இருநூறு ரூபாய். அதனுடன் இணைத்து ஊக்குவிப்பு கொடுப்பனவாக இருநூறு ரூபாய் அரசாங்கத்தில் பெற்றுக் கொடுத்து மலையக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிப்பதாக கூறியதிலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டு கிழமைகளாக சபையில் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த சபையில் மலையக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் இருநூறு ரூபாய் அதிகரித்ததற்கு எதிராக பலவிதமான செயல் திட்டங்களை முன்னெடுக்கின்றார்கள். உண்மையிலே வெட்கமாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சியின் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட சஜித் பிரேமதாச உட்பட அவரது குழுவினர், அவரது அணியினர் பலவிதமான சவால்களை முன்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மலையக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர் உயர்த்துவதற்கு எதிராக. இன்று காலையிலும் கூட இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்பியவுடன் கடவுளை வணங்குவது போல் இந்த சபையில் மலையக தோட்ட தொழிலாளர்களின் இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த எதிரான குரல் எப்படி என்று கேட்டால் உங்களுக்கு தெரியும், அந்த அணியினரின் ஊடக பேச்சாளர் சென்ற விவாதத்தின் போது சவால் விடுக்கின்றார். ஆளுங்கட்சியின் நூற்றி ஐம்பத்தொம்போது உறுப்பினர்கள் சவால் கே வரும்படி கூறுகின்றார். இந்த இருநூறு ரூபாய் உங்களால் எப்படி உயர்த்த முடியும்? இது உயர்த்தப்படுமாக இருந்தால் இது உயர்த்தப்படுமாக இருந்தால் கட்டாயம் அந்த துறையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழக்குக்கு செல்ல வேண்டும், கோர்ட்டுக்கு செல்ல வேண்டும், நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று. இவர்கள் ஏன் எதிர்க்கின்றார்கள்? இன்று நான் இப்போது பேசிக்கொண்டிருக்கும் போது மலையக தோட்ட தொழிலாளர்களின் போது மிகவும் சுமூகமாக வேலை செய்பவர்கள் அல்ல, மிகவும் கஷ்டத்தில் வேலை செய்பவர்கள். இன்று நான் இப்போது கதைத்து கொண்டிருக்கும் போதும் கொட்டகலை பிரதேசத்தில் ஒரு தோட்டத்தில் குளவி கொட்டி பல பெண்கள் இன்று ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரிக்கு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். தற்போதும் கூட இந்த அளவு கஷ்டமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தும் போது மலையக, அதாவது தோட்ட தொழிலாளர்களின் மலையக மக்களின் வாக்குகளினால், பெருமளவிலான வாக்குகளினால் இந்த பாராளுமன்றத்திற்கு வந்து எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் லஞ்ச ஊழலுக்கும் சென்றுள்ளார். இந்த மலையக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை இருநூறு ரூபாக இருநூறு ரூபாவாக அதிபரி அதிகரிப்பதற்கு எதிராக இவர்கள் என்ன மனிதர்கள் என்று கேள்வி எனக்கு எழும்புகின்றது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் காலையில் வருகின்றார்கள், தனக்கு தெரிந்தது ஏதையோ சொல்லுகின்றார்கள், மீண்டும் சென்று விடுகின்றார்கள். இந்த பிரச்சனை, அதாவது மலையக தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனை தொடர்பாக கட்டாயம் இவர்கள் செவிமடுக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இவர்கள் எதிர்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමිය තව විනාඩි දෙකයි.
ஏனென்று கேட்டால் இவர்களது எதிர்கால அரசியல் தங்கி இருப்பது மலையக தோட்ட தொழிலாளர்களின் கையில். இன்று ஒவ்வொரு தோட்டங்களிலும் போய் பார்க்கும் போது இவர்கள் இங்கு கூறுகின்றார்கள், அரசாங்கத்துக்கு எதிராக வெளியில் மக்கள் போர்க்கொடி தூக்குகின்றார்கள் என்று. இல்லை, இன்றும் கூட இந்த எதிர்கட்சியினரிட இந்த செயல் திட்டத்திற்கு எதிராக மலையக மக்கள் இன்று வீதியில் இறங்கி சாபம் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு எங்களுக்கு கிடைக்கும் இந்த இருநூறு ரூபாய்க்கு கூட நீங்கள் தடையாக இருக்க வேண்டாம், எதிர்காலத்திலும் நாங்கள் அனுர அரசாங்கத்துடன் தான் இருப்போம் என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றும். அதனால் நான் மிகவும் அவதானமாக கூறுகின்ற இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு நான் விசேடமாக இன்று அரசு துறை, தனியார் துறை, தோட்ட தொழிலாளர்கள் சம்பந்தமான இந்த இன்றைய விவாதத்தில் தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனையை எடுப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது அது. அது மாத்திரமல்ல, இந்த தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக எங்களது எங்களது அமைச்சர்கள் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், எப்படி தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படுகின்றது என்று. இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த சபையில் கேள்வி கேள்வி எழுப்பி இதுக்கு எதிரான வார்த்தைகளை பிரயோகித்து சமூகத்தில் இவர்கள் தோட்ட மக்களின், மலையக மக்களின் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இன்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர் முதல் எதிர்க்கட்சி தலைவரின் அணிக்குள் புகுந்து கொண்டிருக்கும் எமது மலையக தலைவர்களுக்கும் சரியான பதிலை மலையகத்தில் வாழும் இளைஞர்கள், ஊழ் அரச ஊழியர்கள், மலையக தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சரியான பாடத்தை கற்பித்து காட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மிகவும் அவதாரணமாக இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு நான் கூறிக்கொள்கின்றேன்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමියනි.
நன்றி.